Hi LIMRA viewers, subscribers அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
hello,
வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முழு வீடியோவும் பாருங்கள்.
அவ்வளோ நீங்கள் தான் இப்போ ஒரு மணிக்கு முன்னே எத்தனை வரையில நீங்கள் ரெண்டு மணிக்கு வர சொல்லிட்டோம்.
இந்த வீடியோவில் ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை காமிக்கலான்னு இருக்கோம்.
இல்லை, நான் வர்றது கரெக்டாக இப்போ கிளம்பி வந்துட்டு இருக்கோம் வந்துட்டு இருக்கோம்.
இன்ஷா அல்லாஹ் உம்ராவுக்கு கிளம்பிட்டேன். என்னோடய ரூம்லேருந்து கிளம்புறேன்.
மு முப்பதாம் நம்பர் முப்பதாம் நம்பர் ஆ முப்பது சீட் உண்டு நம்மள்ட்ட.
நம்மளோட ட்ராவல்ஸ் இங்கே லோக்கலில் நஜிமா ட்ராவல்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அந்த ட்ராவல்ஸில் வந்து ரூம் சாரி பஸ்ஸு புக் பண்ணியிருக்கோம்.
ஆ இல்லை இல்லை முப்பதாம் நம்பர் இப்போ தான் வந்துட்டு இருக்கோம். நாங்கள் முதல்ல பத்து மணிக்கு கிளம்புனோம், நீங்கள் வர வேணாம் ரெண்டு மணிக்கு வாங்க.
அதனால் ட்ராவல்ஸ் எப்படி இருக்குது என்னன்னு தெரியல, ஃபஸ்ட் டைம்ங்கிறனால பார்த்துட்டு என்ன ஏதுங்கிறத சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.
இப்போ மணி கரெக்டாக ஒன்றரை. ஹலோ,
பயணம் என்னோடய பயணம் வந்து நல்லபடியாக அமையிறதுக்காக இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க, பிரார்த்தனை பண்ணுங்கள், ப்ரேயர் பண்ணுங்கள்.
ஆ நிசாமுதீன் நிசாமுதீன் ஆயிருக்கேன் நிசாமுதீன் ஆயிருக்கேன். நான் இப்போ வந்துட்டு இருக்கேன் வந்துட்டு இருக்கேன்.
உங்களுக்காகவும் இன்ஷா அல்லாஹ் உங்கள் குடும்பத்தினருக்காகவும் கண்டிப்பான முறையில் துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்தடுத்த வீடியோவை உங்களுக்கு வந்து ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து எல்லாத்துலேயும் நான் காமிச்சிடுறேன். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா யூடியூப் சேனல்லையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா நானே ஃபஸ்ட் டைம் தான் போகிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸான விஷயங்கள்ல காமிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
بسم الله توكلت على الله. اللهم إنا نسألك في سفرنا هذا.
ഞാൻ വേറെ വർത്താനം പറയട്ടെ, അവൻ അങ്ങനെ തന്നെ വർത്താനം പറയാ.
അപ്പൊ വേഗം പോ വേഗം ഇന്ന് പ്രത്യേകിച്ച് വേഗം പോകണം എന്ന് പറയാൻ കാരണം നാളെ വെള്ളിയാഴ്ചയാണ്, വലിയ തിരക്കുള്ള ദിവസമാണ്.
இன்ஷா பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு. இமாம் வந்து நீர் சொல்கிறாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க.
എല്ലാവർക്കും അറിയാം. നമ്മോടൊപ്പം ഫാമിലികളുണ്ട്, ആദ്യമായി ഉംറക്ക് പോകുന്ന ആളുകളുണ്ട്.
இன்ஸ்ட்ரக்ஷனை நம்ம கேட்டு அதை நம்மள ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதுதான்.
അപ്പൊ കൂട്ടത്തോടുകൂടി ഉംറ ചെയ്യാൻ വന്ന് ഉദ്ദേശിച്ച് വന്ന ആളുകൾ നമ്മോടൊപ്പം ഉണ്ടാകാം. അത്.
பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு பங்க்கில் நிப்பாட்டினாங்க. அந்த தபாரக்குன்னு போட்டிருக்கல, அதான் நம்மளோட பஸ்ஸு. ஒரு பங்க்கு, பெரிய பங்க்கில் நிப்பாட்டினாங்க. அங்கே வந்து அசரு, மகரிஃபு, இஷா மூணு பே மூணுமே சேர்த்து ஒஸ்தாது கேட்டு எப்படி தொழுவணும் அப்படின்னு இன்ஷால்லா தொழுதாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுத்துட்டாங்க. இஃப்தாருக்கு அவங்களே கொடுத்துட்டாங்க எல்லாமே, மாஷா அல்லா. அடுத்து ரெஸ்டாரண்ட்டு சாப்பாடும் கொடுத்துட்டாங்க. அதனால் நம்ம வந்து சிம்பிளாக ஒரு டீயோட முடிச்சுக்கிட்டோம் இன்ஷால்லா. மழை வேறு இங்கே பெஞ்சிக்கிட்டே இருக்கா, அதனால் வீடியோவும் சரியாக எடுக்க முடியல. கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. மாஷா அல்லா. சகருடைய நேரம் வந்துருச்சு. இந்த அரபு ரெஸ்டாரண்ட்டில் தான் கப்சா ரைஸ் வாங்கி சகர் செஞ்சாச்சு. நம்மளுடைய பஸ்ஸு இதுதான், நம்மளுடைய பஸ்ஸு, உம்ரா பஸ்ஸு. இன்ஷால்லா சகர் முடிச்சுட்டு நேராக அடுத்து மக்காவுக்கு தான் பஸ் நிற்கும் அப்படின்னாங்க. அதனால் இங்கே டோட்டலில் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இங்கே பங்குக்கிட்டே பார்த்தீங்க அப்படின்னா சவுதி அரேபியாலேயும் சரி, அரபு கண்ட்ரிலையும் சரி, எல்லா இடத்துலையுமே பங்கு பக்கத்தில் ஹோட்டலு, மஸ்ஜிது இது ரெண்டும் அத்தியாவசியமாக வச்சுருக்காங்க. கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா சவுதி டைம் வந்து ஒன்பது மணி ஆயிடுச்சு. ஒன்பது மணி ஆயிடுச்சு. இன்னொரு தாயிஃப் கிட்ட நெருங்கிட்டோம். தாயிஃப்க்கும் நம்மளுக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபது kilometre distance, fifty minutes travel. So இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே மலைகள் தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நானும் ஃபஸ்ட் டைம்ங்கிறனால வீடியோ எடுத்து தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ் அப்படின்ட்டு ஒரு வீடியோவை இந்த மலைகள் சம்மந்தப்பட்டது, தாயிஃப் போகிற வழியில் ஃபுல்லாக மலைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு தாயிஃப் போயிட்டு உங்களுக்கு தாயிஃபில் என்ன பண்ணுறாங்க, எஹ்ராம் துணி இன்ஷா அல்லாஹ் கட்டுறவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டு அதையும் வேணால் முடிஞ்சால் வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எப்படியோ ஒரு வழியாக தட்டி முட்டி உள்ளே வந்தாச்சு. காபாவை நெருங்கலை, கிளாக் டவர்கிட்ட வந்திருக்கோம். கும்பல் தான் சரியான கும்பலாக இருக்குது. பார்த்தீங்களா இன்ஷா அல்லாஹ் கும்பலை? இன்னும் நாங்களே ஒன்றும் நவரில் இஞ்சி இஞ்சானா தான் நவுந்துட்டுருக்கோம். வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல. இன்ஷா அல்லாஹ் மன்னிச்சிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். அவரோட கிருபையில் ஏழு முறை தவாப் சுற்றிட்டு தவாப் செஞ்சுட்டு சஃபா மருவா இந்த இடம்தான் இன்ஷா அல்லாஹ் போயிட்டுருக்கோம். நோன்பு வச்சுருக்கனால அதிகமாக பேச முடியல. இன்ஷா அல்லாஹ் வீடியோ மட்டும் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த க்ரீன் கலர் லைட்டு தெரியுதுல்ல, அந்த லைட் வந்தோன்னே தான் தொங்கோட்டம் ஓடணும்னு சொல்லியிருக்காங்க. க்ரீன் கலர் லைட் வரும்போது தான் இந்த மாதிரி மக்கள் ஓடுவாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையில் ரெண்டு தவாப் செஞ்சாச்சு. ரெண்டு தவாப் செஞ்சு மகரிப் தொழுவ தொழுதாச்சு. இஃப்தார் நோம்பும் திறந்தாச்சுங்க அல்லாஹ்வோட கிருபையில். அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸிட் போயிட்டுருக்கோம் நாங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா முட்டை அடிக்கணும். வெளியில் பாருங்கள், சரியான கும்பலாக இருக்குது. எல்லாம் கும்பலாக பார்த்துருப்பீங்க. இன்னும் வந்துக்கிட்டே இருக்காங்க ஆட்கள். நாங்கள் வெளியில் நோக்கி போயிட்டுருக்கோம் எக்ஸிட்டுக்கு. நான் ஆட்கள் வந்து இனிமேல் தான் வந்துட்டுருக்கோம். இன்ஷா அல்லாஹ் எனது கடமையான உம்ராவை பூர்த்தி செஞ்சிட்டேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மதினாக்கு கிளம்புறேன். இந்த முடி எடுப்பதன் மூலமாக தான் ஃபைனல் மு உம்ரா வந்து முடியுது. இன்ஷா அல்லாஹ் பாருங்கள், செக் அவுட் பண்ணியாச்சு, பஸ்ஸுக்காக வெயிட்டிங்கு. இன்ஷா அல்லாஹ் கிளம்பியாச்சு. மதினாக்கு போயிட்டு அடுத்த அப்டேட் உங்களுக்கு கொடுக்குறேன். அஸ்ஸலாமு. இந்த பள்ளிக்கு பேர் வந்து குபா. இந்த பள்ளியில் தொழுதோம்னா உம்ரா செய்ததுக்கான நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூட வந்தவர் சொன்னார். இன்ஷா அல்லாஹ் அதனால் தொழுவ போயிட்டுருக்கோம். காலையில் ஃபஜீர் தொழுவ அல்லாஹ்வோட கிருபையில் மதீனாவில் எங்களுக்கு கிடச்சிச்சு. இன்ஷா அல்லாஹ் இதான் மதீனாவோட பள்ளிவாசல்.
இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பில்லர் சைடும் பார்த்திங்கன்னா கேட் நம்பர் போட்டிருப்பாங்க. இப்போ நாங்கள் முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு இந்த சைடில் நாங்கள் உட்காந்துருக்கோம். இந்த மாதிரி கேட் நம்பர் நிறையா போட்டிருப்பாங்க. ஸோ யாராவது மிஸ் ஆகிட்டாங்கன்னா இந்த கேட்டுக்கிட்ட வர சொல்லி பிக்கப் பண்ணிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இதனால் சலாம் கொடுக்கறதுக்காக நிற்கிறோம். இப்போ புதுசாக பர்மிட்னு ஒரு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் நாங்கள் வித்தவுட் பர்மிட்டில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இது கேட் நம்பர் ஒன் அண்ட் ரெண்டு. இந்த லேண்ட்மார்க் எங்கே இருக்கும் அப்படின்னா நேராக ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா டாய்லெட் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி அஞ்சு இல்லைன்னா இரநூத்தி ஏழு கிட்ட இந்த கேட் நம்பரு இருக்கும். ஸோ தெரியாதவங்க இன்ஷால்லா தெரிஞ்சுக்கோங்க. மெக்கால காபால எவ்வளோ கும்பல் இருந்துச்சோ அதே மாதிரி இங்கேயும் கும்பல். கும்பலை காமிக்கிறேன் பாருங்கள் இன்ஷால்லா. சரியான கும்பல்.
আমার তো মোবাইলে নেট নাই, আমার মোবাইলে টিয়া নাই, টিয়া থাকলে নেট কেন? এই তো আজকে রওনা দিলাম, আজকে রওনা দিলে কালকে যাইতে যাইতে।
எல்லாம் ஒரு வழியாக இந்த கும்பலில் சலாம் சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையில வெளியே வந்தாச்சு. இன்ஷா அல்லாஹ் இதை வெளியில் வந்தோம் அப்படின்னா இது ஃபுல்லாக ஷாப்பிங் ஏரியா தான். மதீனாவில் இந்த ஏரியா ஃபுல்லாகவே ஷாப்பிங் தான். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ சிம் கார்டு வாங்குறவங்க அந்த கார்னரில் சிம் கார்டு இருக்குது. டூரிஸ்ட் விசாவில் வரவங்க, மற்றபடி மசாலா வாங்குறவங்க, அத்தர் வாங்குறவங்க எல்லாமே இந்த லைனில் இன்ஷால்லா கிடைக்கும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இதுதான் உஹது மலை. இங்கே தான் இன்ஷால்லா ஜியாரத் செய்வாங்க. போர் நடந்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடமும் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம். எல்லாம் இந்த இடத்துல தான் வந்து ஜியாரத் செய்கிறாங்க. ஏன் அப்படின்னா சில சகாபாக்கள் வந்து இங்கே தான் அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இங்கே தான் வந்து எல்லோரும் ஜியாரத் செய்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் என்னுடைய உம்ராவை முழுமையாக பூர்த்தி பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நல்லா ஏற்றுக்கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க. எங்களோட பஸ்ஸு கிளம்பிருச்சு. இன்ஷா அல்லாஹ் சின்ன சின்ன பார்ட்டு பார்ட்டாக வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதை மிங்கிள் பண்ணி இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். என்னிடம் துவா செய்ய சொல்லி சொல்லியிருந்த அனைவருக்கும் இன்ஷா அல்லாஹ் எல்லா இடத்துல துவா செய்ய எத்தி வச்சுருக்கேன். எனக்காகவும் துவா செஞ்சவங்களுக்கு அல்ஹம்து சுக்ரியா. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இருந்தாலும் வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் எப்படி பண்ணணுங்கிறதுக்கு இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.